அன்பு நண்பர்களுக்கு உங்கள் வாஞ்சி நண்பனின் வணக்கங்கள். இது 85இன் தொடக்கம். 85இல் பிறந்தாலும் தூணாகிறது 90கள். எம் வாழ்வில் மொட்டு விட்ட 90கள், விட்டு விட்டு கண்ணூறுகள். ஆம், கண்ணூறுகள் கலையலாம். 90களின் நினைவுகள், தூய நினைவுகள் ஒருபோதும் தொலையாது. 2001இன் இன்ப நிகழ்வை இழுத்து கொண்டு வந்தன இப்புகைப்படங்கள். நன்றி. பாடசாலை பழைய நினைவுகள், பழைய நண்பர்கள் பரந்துரையாடலால் எம் முதுமை இளமையாகுகின்றது. அதை புகைப்படங்களில் பேரன்போடும் பெருமூச்சோடும் பார்த்தேன். மீண்டும் நன்றி. நட்பின் சவாலை நாடு கடந்தவர்களால் தான் நனைய நனைய நன்றை உணரப்படும். நான் நனைய தவறிய தொடங்கிய வருடம் 2005. மொத்தத்தில் ஆண் புலிகள் நட்பு காட்டை வேட்டையாடி விட்டீர்கள். கூடிய சீக்கிரம் பெண் புலிகளையும் இணைத்து நட்பு காட்டில் நட்பையும் நல்லதையும் பகிர்ந்து வேட்டையாடுங்கள். மிக முக்கியமாக இக்குழுமத்தில் வேளாண்மையாக இயங்கிக் கொண்டிருக்கும் வேணுவுக்கும் இந்த நட்பு கூடாரத்தை புது முயற்சியோடு ஊக்கப்படுத்திய கொண்டாடத் தொடங்கிய நண்பன் கிரீடம் கிரிக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மீண்டும் இணையுங்கள். வணக்கம்.